அனைவருக்கும் வணக்கம். அடுத்த பகுதியாக அதன் தொடர்ச்சியாக, அதாவது திருக்குறளின் தொடர்ச்சியாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிலையாமை அப்படிங்கிற அதிகாரத்திலிருந்து பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி உப்புரவறிதல், புகழ், தவம் அப்படிங்கிற அதிகாரங்களை பார்த்துருக்கோம். அதுக்கப்புறம் இப்போ நிலையாமை அப்படிங்கிற அதிகாரத்தை பற்றி பார்க்க போகிறோம். நிலையாமை அப்படின்னா என்ன சார் அப்படின்னா, எதுவுமே இந்த உலகத்தில் நிலைத்து இருக்கக்கூடிய எதுவுமே இல்லை, நாம் கற்ற கல்வியை தவிர, நாம் செய்த புகழை தவிர எதுவுமே நிலையில்லாதது. இதை தவிர கல்வி அப்படிங்கிறது நிலையானது. இந்த கல்வியை தவிர மற்ற எல்லாமே நிலையில்லாதது. இந்த உடல், யாக்கை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த உடம்பு நிலையில்லாதது. நாம் அணிந்திருக்கக்கூடிய துணிமணிகள் நிலையாதது. இப்படி நம்ம பயன்படுத்தக்கூடிய அந்த பொருள்கள் எல்லாமே நிலையில்லாதது. ஆனால் நாம் கற்ற கல்வி மட்டுமே நிலையானது. இப்போ நிலையாமைன்னு என்ன அப்படின்னா, எது நிலைக்காது அப்படின்னா, நாம் இந்த குறள் பாருங்களேன், நா செற்று விக்குள் மேல் வாராமுன் நல்வினை மேற்சென்று செய்யப்படும். அதாவது நாக்கு வறண்டு விக்கல் வந்து இறப்பதற்கு முன்னாடி ஏதாவது ஒரு இறப்பதற்கு முன்னாடி நல்லது செஞ்சிடணும் அப்படின்னு நம்ம நினைக்கணும், சரிங்களா? இது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இதில் ஒரு சான்றான பாடல், புறநானூரில் ஒரு பாடல், பல்சான்றீரே பல்சான்றீரே நரியுரித்திரளையார் எழுதிய அந்த பாடலில், கணிச்சி கூர்படை கடுந்திரள் ஒருவன் பிணிக்கும் காலை இறங்குவீர் மாதோ அப்படின்னு சொல்லி அந்த பாட்டை சொல்லியிருப்பாங்க. அது என்ன பொருள்னா, கூர்மையான வேல ஆயுதத்தை கொண்டு யமதர்மன் என்ன செய்யறாருன்னா, தன் பாச கயிற்றை போடுறாராம். போட்டு உன்னோட விதி முடிய போது ஓடி வந்துரு அப்படின்னு சொல்லி போட்டு இழுப்பாராம். அந்த இழுத்து யமன் கொண்டு போகிறதுக்கு முன்னாடியே நாம் என்ன செய்யணும், நல்லது செய்தல் ஆற்றீராயினும் அல்லது செய்தல் ஓம்புமீன் நல்லாற்றுப்படுவும் நெறியுமாறதுவே அப்படின்னு சொல்றார். அதுக்குள்ளே நீ நல்லது செய்யலாட்டினா பரவாயில்ல, தீமைகள் எதுவும் செய்யாத, நல்லது செய்யணும், ஒருவேளை அப்படி செய்ய முடியல அப்படின்னா தீமைகள் செய்யாத அப்படின்னு சொல்லி அவர் சொல்றார். அதான் கணிச்சி கூர்படை கடுந்திரள் ஒருவன் பிணிக்கும் காலை இறங்குவீர் மாதோ. அந்த இடத்துல ஐயா சாமி என்னை விட்டுரு அப்படின்னு கெஞ்சுறதை விட, நீ இறப்பதற்கு முன் ஒரு நன்மையை நல்வினையை செய்துவிடு அல்லது பிறருக்கு உதவியாக இரு அப்படின்னு சொல்லி சொல்றார். அது மாதிரிதான் அந்த குறளும், நா செற்று விக்குள் மேல் வாராமுன் நல்வினை மேற்சென்று செய்யப்படும். நல்வினையை வேகமாக விரைந்து செய் அப்படின்னு சொல்றார். நாக்கு அடைத்து விக்கல் வந்து உயிருக்கு இறுதி வருமுன், உயிருக்கு இறுதி வரும்னா இறப்பதற்கு முன்னாடி நல்ல செயல்களை விரைந்து செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்றார். நல்ல செயல்களை விரைந்து செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்றார். இந்த பிறவி பயன் அப்படின்னா என்ன அப்படின்னா, பிறருக்கு உதவுதல் தான், வேற எதுவுமே இல்லை. நம்ம பிறவியின் பயன் அப்படின்னா பிறருக்கு உதவி செய்து வாழ வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அதான் பிறவி பயன் அப்படிங்கிறோம். அடுத்த குறள் பாருங்க. நெரு நல் உளனொருவன் என்றில்லை என்னும் பெருமை உடைத்து இவ்வுலகு. பெருமை உடைத்து இவ்வுலகு. நெருநல் உளனொருவன் என்றில்லை என்னும் பெருமை உடைத்து இவ்வுலகு அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா என்ன பொருள் அப்படின்னா, இந்த உலகம் எந்த தன்மையுடையது அப்படின்னா, நேற்றைக்கு நல்ல ஆடம்பரமாக செல்வாக்கா இருந்தவன் இன்னைக்கு காணோம் அப்படின்னு சொல்லக்கூடிய உலகம்தான் இன்றைய உலகம். நேற்று இருந்திருப்போம், இன்னைக்கு இருக்க மாட்டோம். நாளைக்கு இன்னைக்கு இருக்கிறோம், நாளைக்கு எப்படின்னு சொல்ல முடியாது, நாளைக்கு இருக்க மாட்டோம். இப்போ இது மாதிரி நிலையில்லாத வாழ்க்கையை சொல்லக்கூடியதான் இந்த மனித வாழ்க்கை அப்படிங்கிறோம். பொதுவாக மனித வாழ்க்கைன்னு மட்டும் இல்லாமல் எல்லாருடைய வாழ்க்கையும் உயிராக இந்த பூமியில் உயிராக அவதரித்த எல்லா உயிர்களுமே அதுதான் வாழ்வியல் தத்துவம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மாதிரி நெருநல் உளனொருவன் இன்றில்லை, நெடுநாள் வாழ்ந்து சலித்தவன் இன்னைக்கு இல்லை என்னும் பெருமை உடைத்து உலகு. அந்த பெருமையை உடையதான் இந்த உலகு. இந்த நிலையாமை பெருமை உடையது இவ்வுலகம் அப்படிங்கிறாங்க. நேற்று இருந்தவன் இன்று இல்லை என்னும் நிலையாமை பெருமை உடையது இவ்வுலகம் அப்படின்னு சொல்லி அழகா சொல்லியிருக்காரு. அதாவது ஒன்றும் இல்லை, ஒருவன் நேற்று உயிரோடு இருந்தான் இன்று மறைந்தான் என்று சொல்லும் நிலையற்ற தன்மையுடையது இவ்வுலகம். இந்த நிலையற்ற தன்மையை சொல்லக்கூடியதான் இந்த உலகம். இந்த உலகத்துல எதுவுமே நிலைத்து நிற்பதில்லை. ஏற்கனவே சொன்ன மாதிரி கல்வி, புகழ், இது ரெண்டையும் தவிர எதுவுமே நிலையில்லாதது அப்படிங்கிறோம். இன்றைக்கி நம்ம படிச்சிருக்கோம், படித்து ஒரு நல்ல ஒரு தரத்தோடு இருக்கும்போது, நல்ல ஒரு பதவியில் இருக்கும்போது, நாளை மறுநாள் இவர் இது மாதிரி, நாளைக்குங்கிறது அடுத்த பிறவி, நாளை மறுநாள்ங்கிறது அதற்கு அடுத்த பிறவி அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நம்மளை பற்றி ஒரு உலகம் பேசும். இன்றைக்கி எப்போவோ இறந்தவங்களை பற்றி இன்றைக்கி பேசிகிட்டு இருக்கோம். எதனால் பேசிகிட்டு இருக்கோம்? இந்த உலகத்துக்கு அவங்க செய்த நன்மைகளை வச்சு பேசிகிட்டு இருக்கோம் இல்லையா? இந்த மாதிரி நிலைத்து நிற்கக்கூடியது புகழ் ஒன்றே தவிர மற்றதில்லை அப்படிங்கிறாங்க. சரிங்களா? நெருநல் உளனொருவன் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்து இவ்வுலகு அப்படிங்கிறாங்க. ஒரு பொழுதும் வாழ்வது அறியார் கருதுவ கோடியும் அல்ல பல. ஒரு பொழுதும் வாழ்வது அறியார் கருதுவ கோடியும் அல்ல பல அப்படிங்கிறாங்க. அப்படின்னா ஒரு பொழுதும் அடுத்த நொடி, ஒரு பொழுது கூட, சரிங்களா, அடுத்த நொடியில நம்ம இருப்போமா இல்லையான்னு தெரியாது. சரிங்களா? வாழ்வது அறியார். இந்த மாதிரி அறியாதவங்க என்ன செய்வாங்கன்னா, கருதுவ அறியாதவங்க என்ன கருதுவாங்களாம், கோடியும் அல்ல பல, கோடிக்கணக்கான எண்ணங்களையும் அதற்கு மேற்பட்ட எண்ணங்களையும் அவங்க மனசுல எண்ணிக்கிட்டே இருப்பாங்களாம். நம்ம அப்படி இருப்போம் இப்படி இருப்போம் அப்படின்ட்டு. ஆனால் என்ன ஆகும், வாழ்க்கை ஒரு நிலையில்லாதது. இன்றைக்கு இப்படி இருக்கிறோம், நாளைக்கு எப்படி இருப்போம்னு சொல்லவே முடியாது. ஆனால் அதற்கு இடைப்பட்ட அந்த நேரத்தில் அப்படி இப்போ இடத்துக்கு இப்போ நம்ம வாழ்வியலை பார்க்குறோம், நம்ம இல்லை சமுதாயத்தில் பார்க்குறோம் இல்லையா, இடப்பிரச்சனை, என்னென்னமோ எதை தொட்டோ மனிதன் சண்டை போட்டு பூசலும் குழப்பங்களும் நிறைந்த ஒரு சமுதாயத்தை நம்ம பார்க்குறோம் இல்லையா? இப்போ அவங்களும் என்ன நினச்சிட்டு இருக்காங்க, இது நம்மளுக்கு நிலைச்சி இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அது இல்லை, இந்த உலகத்தில் நிலையானது எதுவுமே இல்லை அப்படின்றாங்க இல்லையா? அப்போ ஒரு பொழுதும் வாழ்வது அறியார். இதை இவங்கெல்லாம் வந்து அறியாதவங்க. இப்போ சண்டை போட்டுட்டு இருக்காங்க இல்லையா, அதை நினச்சி இதை நினச்சி சண்டை போட்டுருக்காங்க இல்லையா? அவங்க சண்டை போட்டுருக்க எல்லாருமே இந்த உலகத்தை அறியாதவர்கள், இந்த உலகத்தை அறியாதவர்கள் அப்படின்னு சொல்கிறார். அவங்க தான் என்ன செய்வாங்க அப்படின்னா அவங்க என்ன கருதுவாங்கன்னா, கோடியும் அல்ல பல கோடி கோடி கணக்கான எண்ணங்களை அவங்க சும்மா ஒரு கற்பனையான ஒரு பொய்யான எண்ணங்களை எண்ணிக்கொண்டு சண்டை அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இது எனக்கு, இது உனக்கு அப்படின்னு சொல்லி அடிச்சுக்கிட்டு இருக்குது இல்லையா, அந்த மாதிரி. ஆனால் அறிவுடையவர்கள் இதுதான் வாழ்க்கை, இதுக்கு போய் அடிச்சுட்டு இருக்கக்கூடாது, இது நான் இன்னைக்கு இருக்கான்னு தெரியாது, நாளைக்கு இருக்குமான்னு தெரியாது, நிலையில்லாதது அப்படிங்கிறவங்க என்ன செய்வாங்க, முன்கூட்டியே சரிதான் போகுது அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்வாங்கன்னா பெரும்போக்காக போயிடுவாங்களாம். அந்த மாதிரி வாழக்கூடியவங்க. ஒரு பொழுதும் வாழ்வது அறியார் கருதுவ கோடியும் அல்ல பல. ஒரு பொழுது கூட வாழ்வின் தன்மையை சிந்திக்காதவர்கள் என்னும் எண்ணங்கள் கோடி அல்ல இன்னும் அதிகம் அப்படின்னு சொல்லி இந்த நிலையாமை அப்படிங்கிற அதிகாரத்தில் வாழ்க்கை நிலையில்லாதது அப்படிங்கிறத அழகாக சொல்லியிருக்காரு. திருக்குறள் மீண்டும் ஒரு தடவை வாசிக்கிறேன், கவனிங்க. நாச்செற்று விக்குள் மேல் வாராமுன் நல்வினை மேற்சென்று செய்யப்படும். நல்வினை மேற்சென்று செய்யப்படும், அதற்குள்ளாக நல்வினையை செஞ்சிரு அப்படிங்கிறோம். அதாவது இறப்பதற்கு முன், நீ இறப்பதற்கு முன்னாடியே விரைந்து நற்செயலை செய்துவிடு அப்படிங்கிறத இங்கே சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா, நெருநல் உளனொருவன் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்து உலகம். நேற்று இருந்தவன் இன்றில்லை, நேற்று இருந்தவன் இன்றில்லை அப்படிங்கிற பெருமையை உடைத்தது இந்த உலகம். எல்லாருமே இந்த பூமியில் சாகாமல் வாழணும் அப்படின்னா அந்த பூமி தாங்காது, அப்படித்தானே? அப்போ இறப்பு அப்படி இப்போ எவ்வளோதோ அறிவியல் சாதனங்கள் நம்ம பார்க்குறோம், ஆனால் இறந்தவங்களை யாரும் இன்னும் எழுப்பி நம்ம பார்க்கல. அதை ஒருவேளை கண்டுபிடிச்சிட்டா என்ன அப்படின்னா அந்த உலகம் முழுமையாக அழிய போகுதுன்னு அர்த்தம், சரிங்களா? நெருநல் உளனொருவன் என்றில்லை என்னும் பெருமை உடைத்து உலகம், அந்த மாதிரி பெருமை உடையது அப்படிங்கிறோம். ஒரு பொழுதும் வாழ்வது அறியார் கருதுப கோடியும் அல்ல பல. ஒரு பொழுது கூட நம்ம வாழ்வோமா இல்லையான்னு தெரியாது. அந்த மாதிரி அறியாமல் இருக்கக்கூடியவங்க எத்தனை எத்தனையோ கோடிக்கணக்கான எண்ணங்களை தன் மனதில் வைத்துக்கொண்டு சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த நிலையாமை அப்படிங்கிற அதிகாரத்தில் இதுதான். ஸோ அடுத்து வரக்கூடிய அதிகாரம் என்ன அப்படிங்கிறத இந்த நிலையாமை அப்படிங்கிற அதிகாரத்தை தொடர்ந்து துறவு அப்படிங்கிற அதிகாரம். துறவு அப்படின்னா விடுதல். எதை விடணும்? கைவிடுதல். எதை துறக்கணும் அப்படின்னா நம்ம ஆசை அப்படிங்கிறது, ஆசையே துன்பத்திற்கு காரணம். ஆசையை முதல்ல துறக்கணும். இந்த ஆசை அப்படிங்கிறது மட்டும்தான் நம்மளை இத்தனை துன்பத்திற்கும் ஆளாக்கியது. அப்போ இந்த எதை துறக்கணும் அப்படின்னு எப்படி துறக்கிறது அப்படின்னா, கடவுள் பக்தி யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்க வந்து ஈஸியாக துறந்துடுவாங்க. யாரை பற்றணும் அப்படின்னா இறைவனை பற்றி கொள்ள வேண்டும். அப்போத்தான் மற்ற எந்த பொருளின் மீது நம்மளுக்கு ஒரு பற்றுதல் வராது. அந்த பற்றுதல் எப்போ வராது அப்படின்னா இறைவன் அடியை பற்றி கொள்ளும் போது நம்மளுக்கு ஒரு பற்று வராது. மற்ற பொருளின் மீது உள்ள ஆசையோ பற்றோ வராது. அப்போ இறைவன் அப்படிங்கிறவனை அவனுடைய அடியை இறுக பற்றி கொள்ள வேண்டும், இறுக பற்றி கொள்ள வேண்டும். அப்போ அவனுடைய அடியை பற்றி கொண்டதுக்கப்புறம் அவனின்றி இவ்வுலகில் ஓர் அணுவும் அசையாது இல்லையா? அப்போ அவனை தவிர வேறு எதுவுமே நம்மளுக்கு வேற வேண்டாம் அப்படின்னா மற்ற பொருள் மீது நம்மளுக்கு ஆசை வராது. திடீர்னு இப்போ சின்ன பிள்ளைங்க ஆசைப்படுற மாதிரி அதை இப்போ திருவிழா கடைக்கு கூட்டி போனோம்னா அந்த பொருள் வேணும், இந்த பொருள் வேணும், அது ஆசைப்படும் இல்லையா? அது சின்ன பிள்ளை, அதுக்கு விவரம் தெரியாது. ஆனால் நம்ம ஆசைப்படலாமா? எல்லாத்துக்கும் ஆசைப்படக்கூடாது. ஆசைப்படாமல் எப்படி சார் வாழ்கிறது? அது அளவோடு ஆசைப்படணும். நம்மளுக்கு வாழ்வியல் சூழலுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஆசைப்படணும். நம்ம வாழ்க்கை சூழல் எப்படி இருக்கோ அதற்கு தகுந்த மாதிரி ஆசைப்படு அப்படிங்கிறாங்க இல்லையா? அப்போ அதுக்காக எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு ஞானியாக, துறவியாக, ஒரு சன்னியாசியாக அப்படின்னு வாழ வேண்டாம் அப்படின்னு சொல்லலை. வாழ வேண்டும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஒரு எல்லாத்தையும் என்ன செய்யணும்னா துறக்கணும் அப்படின்னு இல்லை, தேவையில்லாத நம்ம துறந்தே ஆக வேண்டும். பொதுவாகவே இந்த துறவிகள்லாம் பார்த்திங்கன்னா மனைவி, மக்கள், பிள்ளை, சொந்தம் பந்தம் இது எல்லாமே கருத மாட்டாங்க. அவங்க பாட்டுக்கு இறைவன் ஒருவனையே நினைத்து கொண்டிருப்பாங்க. அவங்க தான் ஞானிகள், துறவிகள் ஆகிறது, முனிவர்கள் ஆகிறது, அவங்க தான் தவ கோடிகளாக ஆகிறது, அவங்க தான் ஆவாங்க இல்லையா? அந்த மாதிரி யாதனின் யாதன், இங்கே அப்படிதான் சொல்றாங்க, யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இலன் அப்படிங்கிறோம். அதாவது ஒருவன் எந்தெந்த பொருள்களிடமிருந்து பற்று நீங்கியவனாக இருக்கிறானோ அந்தந்த பொருள்களால் அவன் துன்பம் அடைவதில்லை. இப்போ உதாரணத்துக்கு நாம் ஒரு வீடை பார்க்குறோம். இந்த வீடு வந்து ஒரு வீட்டை பார்க்குறோம், அல்லது ஒரு தோட்டத்தை பார்க்குறோம், ஒரு துறவை பார்க்குறோம், ஏதோ ஒன்று பார்க்குறோம். அது மேலே நம்ம ஆசைப்படுறோம். ஆசைப்பட்டால் அது நம்மளுக்கு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். அப்போ நம்ம கையில் காசு இருக்காது, நம்ம கையில் காசு இருக்காது, பணம் இருக்காது, அதுக்கான சூழல் இருக்காது. இருந்தாலும் ஆசைப்பட்டோம். ஆசைப்பட்டா என்னாச்சு? வாங்க முடியலைங்கிற துன்பம் வந்துடும். அப்போ அதை பற்றி ஆசைப்படாமல் இருந்துட்டோம்னா அந்த துன்பத்துக்கு வேலை இல்லை.
அப்ப எந்தெந்த பொருள்களிடமிருந்து பற்று நீங்கியவனாக, அது பற்றுதல், அந்த பொருளை வந்து நம்ம பற்றிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. அதை வந்து நம்ம பிடிச்சிக்கணும், அதை நம்ம வாங்கிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. பற்று நீங்கியவனாக இருக்கிறானோ அந்தந்த பொருள்களால் அவன் துன்பம் அடைவதில்லை. இப்போ தோட்டத்தை பார்க்குறோம் அப்படின்னா அந்த தோட்டத்தினால அவனுக்கு துன்பம் வராது. ஏன்னா இது நம்ம மட்டும் இல்லை, இது யாராட்டும் நம்மளுக்கு தேவையும் இல்லை அப்படின்னு போயிட்டாங்கன்னா அந்த துன்பம் இல்லை. ஆஹா அழகா இருக்கு, இது எப்பயாவது நம்ம வாங்கணுமே அப்படிங்கிறோம். சரிங்களா? இந்த மாதிரி தான் ஆசைகள். அதான் இப்போ ஆசையே துன்பத்திற்கு காரணம். அவர் புத்தர் சொன்ன மாதிரி ஆசையே துன்பத்திற்கு காரணம். அதுலேருந்து பற்று நீங்கிருச்சுன்னா நம்மளுக்கு துன்பம் அடைவதில்லை. அந்த துன்பம்ங்கிறது நம்மளுக்கு அந்த பொருளிலிருந்து அடைவதில்லை, நம்மளுக்கு வராது அப்படிங்கிறோம் இல்லையா? பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்றுவிடற்கு. இந்த குறளுக்கான விளக்கத்தை காண்பதற்கு முன்னாடி பற்றுக ஒரு சொல், பற்று பற்று அப்படின்னு வந்திருக்கு இல்லையா? அப்போ சொல் வந்து ஒரு சொல்லு இன்னொரு சொல்லா அடிக்கடி வந்துருக்கு இல்லையா? அப்போ சொல் பின்வரும் நிலையணி அப்படின்னு இதில் இருக்கு. இப்போ அணி பார்த்தோம்னா சொற்பொருள் பின்வரும் அணி, சொல் பின்வரும் அணி, பொருள் பின்வரும் நிலையணி அப்படின்னு அணிகள் மூன்று இருக்கு. இந்த பின்வரும் நிலையணி மூன்று வகையாக பிரிக்கிறோம். சொல் பின்வரும் நிலையணி, சொற்பொருள் பின்வரும் நிலையணி, பொருள் பின்வரும் நிலையணி அப்படிங்கிறோம். உதாரணத்துக்கு இதுல வந்து சொல் மட்டும் பின்வரை வந்திருக்கு, பொருள் இல்லை. சொல் பற்றுக அப்படிங்கிறது மட்டும்தான் பொருள் வந்திருக்கு, சொல் பின்வரும் நிலையணி அப்படின்னு சொல்றாங்க. அதனால இப்ப என்ன, பற்றுகளை அகற்றுவதற்காகவே பற்றில்லாதவனை பற்றி நிற்க வேண்டும். இதுல என்ன சார் புரியுது அப்படின்னா, பற்றில்லாதவன் யாரு அப்படின்னா இறைவன். இறைவனுக்கு வந்து எந்த ஆசையும் இருக்காது, இறைவனுக்கு எந்த ஆசையுமே இருக்காது. அவன் இதை பிடிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசை இருக்காது. பற்றில்லாதவனை பற்றி நிற்க வேண்டும். யார? நம்ம இறைவனை பற்றி நிற்க வேண்டும். இறைவன் ஒருவனே ஆசை இல்லாதவன், அதனால அவனை பற்றி கொள்ள வேண்டும். மற்றவங்களும் ஆசையுடையவர்கள், அதனால அந்த ஆசை நம்மளுக்கு துன்பத்தை தரும். அதனால பற்றுகளை அகற்றுவதற்காகவே, இதெல்லாம் எதுக்காக? இந்த ஆசைகளை நீக்குவதற்காக, பற்றுகளை அகற்றுவதற்காகவே பற்றில்லாதவனை பற்றி நிற்க வேண்டும் அப்படிங்கிறாங்க. பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு அப்படிங்கிறாங்க இல்லையா? இல்லை என்ன சொல்ல வராங்க? அதாவது பற்றற்ற கடவுளின் பக்தியை நாம் என்ன செய்யணும் அப்படின்னா மனதில் பற்றி கொள்ளுதல் வேண்டும். இந்த ஆசா பாசங்கள், இந்த ஆசைகள் பாசங்கள், மனைவி மக்கள் மீது உள்ள ஆசா பாசங்கள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் விட்டுறணும். விட்டதுக்கப்புறம் என்ன அப்படின்னா விடுவதற்கு கடவுளிடம் பக்தி செய்தல் வேண்டும். அப்போ விடணும்னா கடவுளோட பக்தி விட வேண்டும், பக்தி செய்தல் வேண்டும் அப்படி கடவுளை மட்டுமே நினைச்சுக்கிட்டா போதும். இந்த இறைவன் திருவடியை மட்டும் நினைந்து அவனை மட்டும் பற்றி கொண்டால் போதும். நம்மளுக்கு உள்ள அந்த ஆசைகள், அந்த ஆசா பாசங்கள்லாம் நம்மள்கிட்ட வரவே வராது. அப்போது நம்மளுக்கு ஒரு நிம்மதியான வாழ்க்கையை நம்ம வாழ முடியும் அப்படின்னு சொல்லி இந்த திருக்குறளில் சொல்கிறார். சொல் பின்வருநிலை, இந்த குறளில் சொல் பின்வருநிலை. அது மட்டும் இல்லாமல் இது ரெண்டுமே மனப்பாட குறள், பார்த்துக்கோங்க. மீண்டும் திருக்குறளை வாசிக்கிறேன் பாருங்க. யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இலன்.
பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு அப்படின்னு சொல்லி இந்த குறளை நினைக்கிறார். துறவு அப்படிங்கிற குறள். அடுத்து பார்த்தீங்கன்னா அவா அறுத்தல். அவா அறுத்தல், அறுத்தல்னா நீக்குதல். எதை நீக்கணும்? அவானா ஆசை. இந்த ஆசையை நீக்கிட்டோம்னா, ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, ஆசையை துன்பத்திற்கு காரணம்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா, அது மாதிரி அவா அப்படிங்கிறது ஆசை. அந்த ஆசையை அறவே அறுத்து ஒழிக்க வேண்டும், அதாவது நீக்கணும், முற்றிலும் நீக்கணும். இந்த ஆசைங்கிறது ரொம்ப கெடுதியான ஒன்று அப்படிங்கிறது. இன்பம் இடையறாது ஈண்டும் அவா என்னும் துன்பத்துள் துன்பம் கிடேன், துன்பத்துள் துன்பம் கிடேன். பேராசை என்னும் பெருந்துன்பம் தொலைந்து போனால் இன்பம் இடைவிடாமல் வரும். இந்த ஆசை அப்படிங்கிறது, ஆசைங்கிறது ஒரு சாதாரணது, பேராசைங்கிறது அதை விட சாதாரணமானது. அப்போ இந்த பேராசை பட்டோம் அப்படின்னா அது துன்பம் தான். பேராசை பெருநஷ்டம் அப்படின்னு சொல்ல முடியாது. பேராசை என்னும் பெருந்துன்பம் தொலைந்து போனால், சரிங்களா, அது தொலைஞ்சிருச்சுன்னா என்ன ஆகும்னா நம்மள்ட்ட இன்பம் இடைவிடாமல் இருக்கும். நம்ம எதுக்குமே ஆசைப்படணும்னா நம்மளுக்கு எதுக்கு நம்ம வேதனை, நம்ம துன்பப்படுறோம். ஒரு துன்பம் நமக்கு எதனால வருது? தீதும் நன்றும் பிறர் தர வராது அப்படின்னு சொல்லி கணியன் பூங்குன்றனார் சொல்லியிருக்காரு. தீதும் நன்றும் பிறர் தர வராது. இப்போ நோதலும் தணிதலும் அவற்றோர் என்ன, நம்ம நோகிறோம், இன்ப துன்பப்படுறோம் அல்லது அதுலேருந்து அமைதி அடைகிறோம் அப்படின்னா அவங்க அவங்க செய்யக்கூடிய செயல் திறத்துல வைத்தானே ஒழிய பிறர் யாரும் நம்மளுக்கு தீமை செய்ய முடியாது, நன்மையும் செய்ய முடியாது. தீதும் நன்றும் பிறர் தர வராது. எல்லாமே நாம் செய்து கொள்ளக்கூடிய செயலை பொறுத்தவரை இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றார். அது மாதிரி இங்க பேராசை என்னும் பெருந்துன்பம் தொலைந்து போனால் இன்பம் இடைவிடாமல் வருமா. இந்த இன்பம் வந்து இடைவிடாமல் நம்மள்கிட்ட இருக்கும். நம்ம எப்போதுமே சந்தோஷமா மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? பேராசை அப்படிங்கிறத விட்டுறணும், அவ்வளவுதான். இன்பம் இடையறாது ஈண்டும், இன்பம் இடையறாது ஈண்டும். எப்போ இருக்கும்? இன்பம் வந்து இடைவிடாமல் நம்மள்கிட்ட இருக்குமா? இன்பம் வந்து இடைவிடாமல் நம்மள்கிட்ட இருக்குமா? எப்போ? அவாவென்னும் துன்பத்துள் துன்பம் கிடேன். அவா அப்படிங்கிற பேராசை அப்படிங்கிற துன்பம், சரிங்களா, துன்பம் இருக்கு இல்லையா, அது துன்பம் கிடேன். அந்த துன்பம், பேராசைங்கிறதே ஒரு துன்பமா, பேராசைங்கிறதே ஒரு துன்பமா, அந்த துன்பத்துள் துன்பம் கிடேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது அது நம்மளுக்கு சாத்தியம் அப்படிங்கிறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆறா இயற்கை அவா நீப்பின் அந்நிலையே பேரா இயற்கை தரும், பேரா இயற்கை தரும் அப்படிங்கிறோம். அதாவது ஆறா இயற்கை, ஆறா இயற்கைன்னா அப்படின்னா நிறைவடையாத ஆசைகள் அப்படிங்கிறோம். ஒரு காலம் நிறைவு செய்ய முடியாத இயல்புடைய ஆசையை விட்டொழிந்தால் நிலையான இன்பம் இயல்பாய் வரும் அப்படிங்கிறோம். அதை நம்மளால செய்யவே முடியாது, இது வந்து நடக்காத ஆசை அப்படின்னு சொல்லி நம்ம இப்போ உதாரணத்துக்கு நடக்காத ஆசை, நம்ம திடீர்னு நம்ம பறக்கணும்னு ஆசைப்படலாமா?
பறவைகள் பறக்கலாம்னு நினைக்கலாம், ஏன்னா அதுக்கு சிறகுகள் இருக்குது. நாமளும் பறக்கலாம், ஆனால் செயற்கை முறையில் சிறகுகள் வச்சுட்டு பறக்கலாம். ஆனால் இயற்கையாக நம்ம பறக்கணும் அப்படி ஆசைப்படக்கூடாது இல்லையா? அப்போ அது வந்து என்றைக்குமே நடக்காத ஒன்று. அப்போ அது அல்லது இறந்த பிறகு மீண்டும் பிறக்கணும் அப்படின்னு நினைக்கிறது நடக்காத ஒன்று. ஸோ இந்த மாதிரி ஒரு காலம் நிறைவு செய்ய முடியாத இயல்புடைய ஆசையை விட்டொழிந்தால் நிலையான இன்பம் இயல்பாய் வரும். நிலையான இன்பம் அங்கே இயல்பாக வந்துடும். அப்போ ஆசைப்படுறது தப்பு இல்லை, ஆனால் பேராசைப்படுறது தப்புங்கிறார். அது மட்டும் இல்லாமல் நடக்காத ஒன்றை நடக்கவே முடியாது, அதாவது இது நடக்கவே நடக்காது அப்படிங்கிற ஒன்றுக்கு ஆசைப்படுறது அதை விட முட்டாள்தனம் அப்படிங்கிறத இங்கே அழகாக சொல்றார். ஆறா இயற்கை அவா நீப்பின், இந்த அவா அப்படிங்கிற ஆசையை நீப்பின், நீத்தம் அதாவது விட்டோம்னா அந்நிலையே பேரா இயற்கை தரும், பேரா இயற்கை தரும், பேரின்பத்தை உண்டாக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஸோ இந்த குரட்பாக்கில் இந்த விஷயங்கள் அவா அறுத்தல் அப்படிங்கிறதுல சொல்றாரு. திருக்குறளை மறுபடியும் வாசிக்கிற பாருங்க. இன்பம் இடையறாது ஈண்டும் அவா என்னும், அவாவென்னும் இல்லையா, அதை அவா என்னும் துன்பத்துள் துன்பம் கெடேன் அப்படின்னு சொல்லலாம். ஆறா இயற்கை அவா நீப்பின் அந்நிலையே பேரா இயற்கை தரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அவா அறுத்தல் அப்படிங்கிற அதிகாரத்துல. இப்போ இந்த பகுதியில் வந்து இந்த அவா அறுத்தல், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா துறவு, இது போன்ற அதிகாரங்கள் பார்த்தோம் இல்லையா? துறவு, அதுக்கப்புறம் என்ன பார்த்தோம், நிலையாமை, இது போன்ற அதிகாரங்கள் பார்த்துருக்கோம். ஸோ இதில் ஏதாவது டவுட் அது இருந்தால் கேளுங்க, படிச்சிருங்க. சரிங்களா? Thank you very much.